ஹலோ.
எங்கம்மா இருக்க? சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிடதான்ப்பா வந்திருக்கோம். இதோ ஹோட்டலில் தான் இருக்கோம். நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா?
இப்போதாம்மா சாப்பிட்டேன்.
அப்புறம் நாங்கள் அப்படியே பீச் போகலான்னு இருக்கோம்ப்பா.
சரிம்மா. காசை வேஸ்ட்டாக செலவு பண்ணாதீங்கம்மா. சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம்மா வாழ்க்கைக்கு.
என்னைக்காச்சும் ஒரு நாள் தானப்பா போகிறோம்.
அப்புறம் எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு, அதான் நாளைக்கு வரலாம்னு இருக்கேன். அதுக்கு தாம்மா ஃபோன் பண்ணேன்.
நாளைக்கா? நாளைக்கு வேணாம்ப்பா. அது அவர் ஃப்ரெண்ட்ஸோட நாங்கள் எல்லாரும் நாளைக்கு வெளியில போகலான்னு இருக்கோம். எனக்கும் உங்களை பார்க்கணும் போலதான்ப்பா இருக்கு. நானே உங்களை வந்து ஊர்ல வந்து பார்க்குறேனே.
சரிம்மா.
சரிப்பா, சாப்பாடு வந்துருச்சு. நான் சாப்பிட்டு கால் பண்ணட்டுமாப்பா?
சரிம்மா.
மலர், இப்போ எதுக்கு உங்கள் அப்பாட்ட போய் சொல்கிற?
பொண்ணு கஷ்டப்படுறத எந்த அப்பா அம்மாவும் விரும்ப மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு இப்போ டைம் வேற சரியில்லை. இந்த நிலமையில அப்பா வீட்டுக்கு வந்து நம்மளை பார்த்தாருன்னா கண்டிப்பாக கஷ்டப்படுவார்ல. இன்னைக்கு வேணா நமக்கு டைம் சரியில்லாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம நல்ல நிலைமைக்கு போவோம். எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கு.
இருந்தாலும் உங்கள் அப்பாட்ட உண்மையை சொல்கிறதுல என்ன இருக்குது?
அப்பாவை பற்றி உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்ல. நம்ம கஷ்டப்படுறோம்னு தெரிஞ்சா கண்டிப்பாக அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். அவர் ஹெல்ப் பண்ணால் உங்களுக்கு பிடிக்காது, உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட் போய்டும்னு நினைப்பீங்க.
கரெக்டு தான் மலர், எனக்கு என் ஹார்ட் ஒர்க் மேலே நம்பிக்கை இருக்குது. உன்ன மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒய்ஃப் கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கேன்.
மலர்,
அப்பா.
அப்பா கிட்ட போய் சொல்ல உனக்கு எப்படிம்மா மனசு வந்தது? நீ பேசுறதுலே தெரிஞ்சுக்கிட்டேன் நீ ஏதோ கஷ்டத்தில் இருக்கேன்னு. அப்பா கிட்ட சொன்ன அப்பா கஷ்டப்படுவேன்னு அப்பா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டியாம்மா?
அப்பா அப்படிலாம் இல்லைப்பா, அவருக்கு பிஸ்னஸ்ல லாஸ் ஆயிடுச்சு.
காசு வேணும்னா என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு அந்த வீட்டை காலி பண்ணிட்டு இந்த சின்ன வீட்டில்.
அப்பா என்னப்பா இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு ஸ்வீட் கடையில லாஸ் ஆனப்போ அம்மா சப்போர்ட் பண்ணதுனால தானே உங்களால மேல வர முடிஞ்சது. உங்களோட கஷ்ட காலத்துல அம்மா உங்களை விட்டு போகல இல்லப்பா, அதனால தானே இன்னைக்கு நீங்க இந்த நல்ல நிலைமையில இருக்கீங்க.
ஆமாம்மா,
இன்னைக்கு அவருக்கு பிசினஸ்ல லாஸ் ஆயிடுச்சுப்பா. அப்போ அவரோட கஷ்டத்துல நான் கூட தானப்பா நிக்கணும். அவரை விட்டு போக முடியுமாப்பா?
கண்டிப்பாம்மா,
இன்னைக்கு வேணும்னா அவர்கிட்ட காசு இல்லாம இருக்கலாம்ப்பா. ஆனா எங்களுக்குள்ள அன்பு, பாசம், காதல்னு நிறைய இருக்குப்பா. ஏன்னா அவர் நல்லா பாத்துக்கிறாருப்பா. புருஷன் கஷ்டப்படும் போது அவர் கூட சப்போர்ட்டிவா இருக்கிறவங்க தானப்பா உண்மையான பொண்டாட்டி.
உண்மைதாம்மா. எங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க.